ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். ஓம் பிரம்மானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் துவந்தாதீதம் ககனசத்ரிசம் தத்வமஸ்யாதி லட்சியம் ஏகம் விமலம் நித்தியம் அச்சலம் சர்வதி சாட்சிபூதம் திரிகுணரகிதம் சத்குரும் தம் நமாமி. ஓம் தத் சத். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா, முக்கிய பலன் அவாந்தர பலன் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. அதாவது ஆன்மீகத்தில், அதாவது தன்னை உணரும் பாதையில், இறையை நோக்கி போகும் பாதையில் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பலன்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ணுவாங்க. இது ரெண்டு பலனை அட்டன் பண்ணாமல் ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. அதாவது இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த உண்மையான ஆன்மீகத்தை பற்றி பேச வரேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவாந்தர பலன், முக்கிய பலன் ரெண்டு இருக்கும் உண்மையான ஆன்மீகத்தில். அதாவது தன்னை நோக்கி ஆத்ம விசாரணையில் தன்னை உணரும் பாதையில் கிடைக்கக்கூடிய இந்த பலன்கள். சரி, இந்த முக்கிய பலன்னா என்ன, அவாந்தர பலன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம் என்னென்னா, இந்த எண்ணெய் வந்து இந்த செக்கு அரைப்பாங்க. அதாவது என்னென்னா, உங்களுக்கு தேங்காயை வந்து செக்கில் போட்டு அரைக்கும்போது அதில் ரெண்டு பலன் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு அப்படின்னு ஒன்று கிடைக்கும், அடுத்து எண்ணெய்ன்னு ஒன்று கிடைக்கும். இது ரெண்டுமே பலன்தான். ஆனால் நம்ம வந்து தேங்காய் ஆட்டுறது எதுக்காக ஆட்டுறோம்னா எண்ணெய்க்கு மட்டும்தான் ஆட்டுறோம். ஆனால் அந்த புண்ணாக்குங்கிற பலன் வந்தே ஆகும். ஆனால் இந்த புண்ணாக்கு அப்படிங்கிறது என்னென்னா அவாந்தர பலன். அவாந்தர பலன்னா அந்த இடையில் கிடைக்கக்கூடிய பலன். முக்கிய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் மாதிரி, அதுதான் முடிவான பலன். இப்போ இதில் என்ன ஆயிடுதுன்னா, நம்ம வந்து ஆன்மீகத்தில் போகும்போது நிறைய பேர் இந்த தன்னை உணர்ந்தும் பாதையில் போயிட்டுருக்கும்போது இந்த மெடிடேஷன் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, தவம் பண்ணுறது, அப்புறம் வந்து திரும்ப திரும்ப பாராயணம் பண்ணுறது, ஜபம் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இந்த மனசை வந்து தூய்மைப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி யோக முறைகளை, சாதனை முறைகளை வந்து பெரியவங்க நமக்கு சொல்லித்தர்றாங்க. நம்ம அதை கடைபிடிக்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஈஸியாக நடக்க ஆரம்பிக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து பண பிரச்சனையிலே இருப்பார். அவருக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் 20 லட்சம் கடன் இருக்குன்னா அவருக்கு அது மிகப்பெரிய விஷயம். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு கோடிக்கணக்கில் வந்து சேரும்.
இதெல்லாம் வந்து நீங்கள் பெரிய விஷயமா அவருக்கு தெரியும். ஏன்னா ஒரு நான் வெறும் சாதாரணமாக கடன் அடைக்க முடியாமல் இருந்த எனக்கு வந்து இப்படியெல்லாம் வருது அப்படிங்கும்போது இங்கே தான் நம்ம ஏமாறுறதுக்கு வாய்ப்பு நிறைய அதிகம். இது என்னன்னா அவங்களுக்கு அந்த பணமும் அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தன்னை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட நம்ம ஒரு மெரிட் ஆகிக்குவோம், நமக்குன்னு ஒரு புகழ் வர ஆரம்பிக்கும், நம்ம ரொம்ப பெருமையாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா அவாந்தர பலன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளை வந்து ஒரு புகழ் வந்துடும், நமக்கு நம்மளை பெருமை பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நிறையா ஆன்மீகத்திலே இந்த மாதிரி நிறைய தவறுகள், அந்த குருங்கிறதுனுடைய உண்மையான விஷயத்தை புரியாதவங்க நிறைய பேர் குருங்கிற இதில் போய் மாட்டிக்குவாங்க. அதான் குரு ஆனால் குருடும் குருடும் குருட்டாட்டாட்டி குழியில் விழுந்த நிறைய அப்படிம்பாங்க. அந்த குருங்கிறதே ஒரு உயர்த்தி பேசும்போது குருங்கிறதே ஒரு புகழ். ஒருத்தர் வந்து தன்னை வந்து எனக்கு இவ்வளோ பலன் கிடச்சிருக்கு இவருனால அப்படின்னு சொல்லும்போது அந்த அதுவே அதில் மயங்குறாருனாலே அவர் அவாந்தர பலனில் மாட்டிட்டாருன்னு அர்த்தம். அது இந்த மாதிரி புகழ் வந்து நம்மளை தடை செய்யும். அப்புறம் நிறைய நன்மைகள் நடக்கும்போது அதை பற்றி பேசி பேசி நம்மளுக்கு ஒரு பெரிய ஈகோ டெவலப் ஆகும். இப்போ நம்ம ஞான நண்பர்களே நிறைய பேர் பார்த்திங்கன்னா, ஐயா நீங்கள் தான் செய்கிறீங்க, நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கன்னு அந்த ஈகோ ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் என்னென்னா, ஆனால் உண்மைதான். அவங்க வந்து நம்மளை போலியாவெல்லாம் சொல்கிறதில்ல, அவங்களுக்கு உண்மையிலேயே அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது உண்மைதான். ஆனால் உண்மையிலேயே வந்து தெளிவானவங்களுக்கு முன்னாடி அது அவாந்தர பலன் அப்படிம்பாங்க. அப்போ உண்மையான முக்கியமான பலன் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம பப்ளிக்கில் சொல்கிறது கொஞ்சம் வேறு வழியில் சொல்லித்தான் ஆகணும். முக்கியமான பலன் என்னென்னா, இந்த உடம்பே போனாலும் நான் அழிகிறதில்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் இருக்குது. நான் துக்கமற்று இருக்கிறேன், எது அழிஞ்சாலும் நான் அழியாமல் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஹையஸ்ட் லெவல் இருக்குது. அதுதான் வந்து முக்கிய பலன். இந்த அவாந்தர பலனே வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய திருப்தி கொடுத்துரும். நம்ம வேத சாஸ்திரங்கள்லேயே இதை சொல்லுது. அதாவது இந்த இறையை உணர்றதுக்கு சில தகுதிகள் சொல்லுது. அது பார்த்தீங்கன்னா, சமம் தமம் விடல் சகித்தல் சமாதானம் சிரத்தையாராம், சமம் அகக்கரண தண்டம் தமம் புறக்கரண தண்டம் அமர் செய்யும் காமம் ஆதிவரின் அடக்குதல் சகித்தல், சிரவணப் பொருளை தானே சித்தம் சிந்திக்குமாறு சரதமா வைக்கும் இத்தை சமாதானம் என்போர் மேலோர். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மனசை அடக்கிறது, ஜபம் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒழுங்குபடுத்த சொல்லுது, மனசு தூய்மைப்படுத்த சொல்லுது. இதில் பார்த்திங்கன்னா அந்த வைராக்கியம்னு ஒரு பலன் இருக்குது. இந்த வைராக்கியம் அப்படின்னா, அந்த வைராக்கியம் வந்தாலே ஒரு பெரிய மனசுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சுகம் கிடைச்சிருது. அதுவே அவாந்தர பலன் அப்படிங்கிறது வேறு. அவாந்தர பலன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், ஒரு சட்டன் ஆஃப் ஸ்டேஜில் அந்த திருப்தியிலே மாட்டிடுவோம். அப்போ அதையும் புண்ணாக்கு மாதிரி நினச்சிட்டு அதுக்காக நம்ம அது வேண்டான்னு ஒதுக்க முடியாது. அந்த மாதிரி பலன்கள் வரத்தான் செய்யும். ஆனால் அதையை கடந்து அதுக்கு மேலே போகணுன்னா அந்த பிரம்மத்தில் உணரணும்னா இந்த விஷயங்களெல்லாம் விட்டு இதில் கிடைக்கக்கூடிய திருப்தியெல்லாம் விட்டுட்டு நான் வந்து சாட்சியாக இருக்கிறேன், பிரம்மமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத எந்த அளவுக்கு நம்ம பலப்படுத்துகிறோமோ அதுதான் முக்கிய பலன். இதில் ட்ராக் நிறைய நம்மளை இழுத்துட்டு போகும். என்ன கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நம்ம பணமே இல்லைன்ட்டு இருப்போம், பணம் நிறைய கிடைக்கும்போது அதில் பற்று வந்துடும். இப்போ நம்ம செலவு பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மாயை வந்து நம்மளை சிக்க வச்சிடும். இதில் நிறைய இந்த ப்ராப்ளம் நிறையா இருக்குது. அதாவது இது என்னென்னா, நமக்கு வருமானம் வர வர நீங்கள் இன்னொன்று நல்லா பாருங்கள், பணம் நிறையா இருக்கிறவங்க தான் பணத்தை கொடுக்க யோசிப்பாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நம்மளை விட்டு போயிருமோன்னு ஒரு பயம். ஆனால் இல்லாதவர் வந்து சரி நம்மக்கிட்ட இருக்கிறதே இவ்வளோ தான், சரி சம்பாரிச்சுக்கலாம்னு கொடுப்பார். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அது பணங்கிறது அது ஒரு பெரிய சேஃப்டி ஆயிடுது. அப்புறம் இன்னொன்று கேட்டிங்கன்னா, பணம் அதிகமாக இருக்கிறவங்க அவங்க பக்கத்தில் ஒருத்தர் நெருங்கினாலே நம்மக்கிட்ட வந்து பணத்தை பறிக்க வந்துட்டாங்களோ, அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து தெளிவாக இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட யாருமே பணத்தை பறிக்க முடியாது. ஏன்னா அந்த தெளிவின்மையினால தான் இது வருது. நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மேலே போக போக நம்ம மனசை விரிக்கணும். இப்போ மனசை விரிக்காமல் நம்ம வந்து மனசை குறுக்கணும்னா நம்மளை எறியாமல் நம்ம வந்து ஒரு எல்லைக்குள்ளே மாட்டிடுறோம். நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி நம்மளை டெவலப் பண்ணிகிட்டே போகணும். அப்போ தான் வந்து நம்ம மேலும் மேலும் வந்து நம்ம அந்த இறைநிலைக்கு நம்ம டெவலப் ஆக முடியும். அதனால தான் வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அவாந்தர பலன்லாம் போய் மாட்டிடுறாங்க. இப்போ நம்ம கஷ்டப்பட்டோம். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனால், நமக்கு வந்து ஒரு 5 லட்சம் ரூபா கடன் இருந்தது, ரொம்ப கஷ்டப்படணும். திடீர்னு நம்ம இந்த சாதனை எல்லாம் பண்ணும்போது திடீர்னு 10 லட்சம் ரூபா வந்துடுச்சு. அப்புறம் நிறைய வர வர நம்ம என்ன பண்ணிடுறோம், பணத்தை பிடிக்க ஆரம்பிச்சிடறோம். அப்போ என்ன, அது அவாந்தர பணம்லாம் மாட்டிடுறீங்க. அதுக்காக நான் சம்பாதிச்சதெல்லாம் கொடுக்கணுமானா அதுவும் ஒரு தப்பு, அதுவும் அவாந்தர பலன். இது என்னன்னா, அதான் ரெண்டுமே ரொம்ப கஷ்டம். அதாவது ரொம்ப அதாவது ரெண்டுமே ரொம்ப ஈஸி. ஒருத்தர் வந்து இந்த எண்டில் இருக்கிறது ரொம்ப ஈஸி. அதாவது ஒருத்தர் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டே இருப்பார், இல்லைன்னா எமோஷனே இல்லாமல் இருப்பார். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பார், இல்லைன்னா பேசாமல் இருப்பார். ஆனால் இது ரெண்டும் ஈஸி. ஆனால் அந்த பேசி பேசாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த சமதையோட பேலன்ஸ்டாக இருக்கிறது அது யார் முடிவுன்னா நம்ம தான் முடிவு. நம்ம தகுதியை வச்சு தான் நம்ம முடிவு. நாம் எப்படி இருக்கிறோம், நமக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறத வச்சு முடிவு பண்ணி அதை நம்ம தான் டெசிஷன் எடுக்கணும். அந்த டெசிஷன் வந்து வெளியிருந்து யாரும் சொல்ல முடியாது. நம்ம தகுதியை நம்ம தான் எடை போட்டு நம்ம அதுக்குண்டான வளர்ச்சி பாதையில் போகும்போது தான் அந்த அவாந்தர பலனில் மாட்டாமல் இருக்க முடியும். மிகப்பெரிய மாயைக்குழி எதுன்னு பார்த்தீங்கன்னா அவாந்தர பலன். அதுதான் நம்மளை கொண்டு போய் சிக்க வைக்கிறது. என்னுடைய நம்ம கூட இருந்த நானும் நண்பர்கள், நம்ம கூட எங்கள் கூட இருந்தவங்களே ஒரு சும்மா அளவாக வந்து டேர்ன் ஓவர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பணம் அதிகமாக வர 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 என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களால இதுக்குள்ளே பேலன்ஸ் பண்ண முடியல. இது கண் கூட நான் நடந்தது, எங்கள் கூட இருந்தவரே ஒருத்தர் அப்படி அதுக்கு முக்கியத்துவம் அதிகமாகுது. முக்கியத்துவம் அதிகமாகும்போது இதுக்குள்ளே போயாச்சு. இப்போ இதனுடைய விளைவு என்ன வரும்னு சொல்கிறேன் நான். இப்படியே இந்த என்ன ஆகுன்னா இந்த பணம் வந்து உங்களை வளர்த்தி கூட்டிகிட்டே போயிட்டுருக்கும். அப்போ என்ன ஆகுனா நீங்கள் வெறும் 10 ரூபா எதிர்பார்க்குறவருக்கு ஒரு கோடி கணக்கில் கிடைக்கும்போது என்ன ஆகும், அவர் அப்படியே அதுலேயே மயங்கிடுவார். இந்த உடம்பு ஃபுல்லாக அது என்ன பண்ணுன்னா மாயை வந்து உங்களை அப்படியே வச்சுக்கும். அடுத்த உடம்பு மறுபடியும் அந்த மரக்கடிச்சு மறுபடியும் உலகாயத்தில் சிக்க வச்சிடும். அப்போ என்னென்னா நம்ம வந்து இறை வந்து எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. இறைக்காக வேறு எதை வேணாலும் காம்ப்ரமைஸ் பண்ணலாம், ஆனால் இறையை எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணினால் பண்ணுறவங்களுக்கு லாஸ். இதுக்கு நான் உதாரணமாக நானே என்னையவே எடுத்துக்கோங்க. எந்த இடத்துல நம்ம வந்து ஒரு வீடே கட்டினாலும் சரி, ஒரு எந்த இடத்துல வேணாலும் அங்கே வந்து இறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஹால் மேலே கட்டுறது, ஒரு சென்டரை உருவாக்குறது, இது வந்து நம்ம அதை ஒரு டச்சுக்காக தான் பண்ணுறேன். எனக்கு அது வந்து துணை புரியுது. அப்புறம் நம்ம ஒரு எக்ஸாம்பிளாகவும் நம்ம போகிறோம். நமக்கு எனக்கும் அந்த சாதனையாக இருக்குது, அதுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு இறைவன் வழி கொடுக்குறாரு. ப்ளஸ் இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வரும்போது அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்குது. அப்புறம் இதில் இன்னொரு ரகசியம் என்னென்னா, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இப்போ நம்ம எனக்கு இது வந்து பயன்படும் இல்லைங்க. இப்போ நாம் ஒரு யோகா சென்டர் வச்சுருக்கிறோம், வர்றவர் கேட்குறார், ஐயா என்னங்க நீங்கள் ஒரு போஸ்ட் ஓட்டினீங்கன்னா தானே இந்த இடத்துல இந்த நிகழ்வு இருக்குன்னு தெரியும். அப்போது ஒரு விளம்பரம் கிடைக்கும்போது விளம்பரம் வந்து ரெண்டு பேரும் பண்ணலாம். ஒருத்தர் நான் வந்து சேவை பண்ணுறேன்னு விளம்பரம் பண்ணுறாரு, இன்னொருத்தர் வந்து பொய்யா சேவை பண்ணுறேன்னு விளம்பரம் பண்ணுறாரு. ஆனால் ரெண்டு விளம்பரம் தான். ஆனால் போய் பார்த்தா தான் தெரியும் அது உண்மையான சேவையா போலியான சேவையா. ஆனால் விளம்பரனே போலி, விளம்பரம் பண்ணிட்டாலும் அவங்க போலின்னு நினச்சிட்டிங்கன்னா அது யார் தப்பு? அது உங்களுடைய தப்பு. எந்த இடத்துலையுமே வந்து ஒரு விஷயத்தை உள்ளே போய், அதை தான் பிரம்மானந்த சாமி அழகாக சொல்லுவார். ஒரு கிணறு இருக்குன்னா அந்த கிணத்தை எட்டி பார்த்துட்டு தான் தண்ணி இருக்கா இல்லையான்னு சொல்லணும். ஒரு ஆன்மீகத்தை வந்து நம்ம பொதுவாக நம்மளது Brammayogam மட்டும் சொல்லலை, டோட்டலாக எந்த ஆன்மீகமாக இருந்தாலும் ஒரு பாசிட்டிவாக சொல்கிறீங்கனாலும் நெகட்டிவாக சொன்னீங்கனாலும் நீங்கள் உள்ளே போயிட்டு வந்திருக்கணும். அதனால் எதையுமே தெரிஞ்சுட்டு நம்ம வந்து அதில் போகிறது நல்லது. இந்த அவாந்தர பலனில் மாட்டிடாதீங்க. இது வந்து என்ன ஆகுன்னா நம்மளை மறுபடியும் சுத்தல் விட்டுரும். இது ஒரு சாமிஜி சொல்லுவார், இறைவனுக்கு பிடிக்காதவங்கள நிறைய பணத்தை கொடுத்து தள்ளி வச்சிருவார் அப்படின்றார். இப்படியே சொல்கிறாங்க. என்ன காரணம்னா நம்ம அந்த பணம் செல்வங்கள் வரும்போது நம்ம வந்து அதில் மயங்கிறதுக்கு எது வந்து சொல்லுவார், ஒரு ஊசி ஓட்டையில் ஒட்டகம் நுழைஞ்சாலும் நுழைய முடியும், பணக்காரன் புத்தியில் இறை உணர்றது ரொம்ப கஷ்டம் அப்படிம்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு பணம் ஆகி பொல்லாததுன்னு புரிஞ்சுக்காங்க. அதுக்காக அப்புறம் அப்படி பார்த்தா சரி, அதனால நம்ம அதுக்காக இப்போ நம்ம பணம் சம்பாதிக்கோம் அப்படி இல்லை. நீங்கள் எதையுமே வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்காமல் இருக்கிறது. நீ எத்தனை லட்சம் கோடி வேணால் சம்பாதிக்கலாம், ஆனால் அதில் போய் மாட்டிக்கக்கூடாது. அப்போ மாட்டிக்கூடாதுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வர வர அந்த தகுதிக்கு உண்டானதை நம்ம பயன்படுத்திக்கிட்டே போயிட்டுருக்கணும். இந்த மெயினாக பார்த்தீங்கன்னா, ஏன் இது நான் பணத்தை பற்றி சொல்கிறேன்னா, உலகாயுதத்தில் வர்றவங்களுக்கு மெயினாக வந்து அந்த இடத்துல தான் அவாந்தர பலன் வேலை செய்யும். ஏன்னா வர்றவங்க எல்லாருமே பணப்பிரச்சனை தான் வருவாங்க. மேக்ஸிமம் ஃபேமிலிக்குள்ளே எடுத்துட்டிங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த பிரச்சனை சால்வ் ஆகும்போது அவங்களுக்கு அதில் ஒரு திருப்தி வந்துடும். அடுத்த கட்டத்தை மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் உறவுகள் பலம். இப்போ நம்ம மாதிரி இப்போ நம்ம Brammayogam எடுத்துட்டிங்கன்னா, இப்போ நம்ம பிரம்மயோகத்துக்குள்ளே வர்றவங்க நிறைய பேர் வந்து தெளிவடைகிறாங்க, திருப்தி அடைகிறாங்க. நாம் என்ன சொல்கிறோம்னா, ஓப்பனாக உண்மையாக தத்துவப்படி தான் சொல்கிறோம். ஐயா, குருங்கிறது வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற சாட்சி தான், இந்த ஈகோ வந்து ஒரு கருவி தான் சொன்னாலும் அவங்க ஒரு அன்புனால சொல்லுவாங்க, ஐயா நீங்கள் தான் எனக்கு குருன்னு. ஆனால் நம்ம வந்து தெளிவாக இருந்துக்கணும். உண்மையாக 100% சொல்லப்போனால் நாம் வெறும் இன்ஸ்ட்ருமெண்ட்டு தான், அந்த இறைவன் தான் எல்லாம் பண்ணுறாரு. அப்போ அந்த இடத்துல நாம் என்ன பண்ணுறோம், அந்த உண்மையாக அவங்க சொல்கிறது வந்து என்ன கிடையாது, இந்த ஈகோ கிடையாது, உள்ளுக்குள்ள இருக்கிற ஈசனை சாட்சியை சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கும் போது என்ன ஆயிருன்னா, நம்ம அந்த வலையில் மாட்ட மாட்டோம். அது மாதிரி ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு வரும். நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம உள்ளுக்குள்ளே வந்து ஃபுல்ஃபில் பண்ணி அதை கடந்து மேலே போயிடணும், அதிலே சிக்கிடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து இதனுடைய முக்கியமான விஷயம். அவாந்தர பலன்னா இடையில வர்ற பலன், முக்கிய பலன்கிறது வந்து அதுதான் நிரந்தர பலன். அப்போ எல்லாருமே அவாந்தர பலன்லாம் மாட்டிக்காதீங்க. இப்போ ஐயாவே எடுத்துக்கோங்க, ஒரு வந்து குழந்தை இல்லைன்னு வந்தார், குழந்தை கிடச்சிருச்சு, நம்ம உடனே அதுலேயே நின்னுறோம். ஆனால் இறைவன் ஏன் அவாந்தர பலனை கொடுக்குறாருன்னா, இறைவன் மேலே நம்பிக்கை வரணுமில்ல. இப்போ நீங்கள் ஏதோ ஒன்றா நம்பிக்கை வரணும் இல்லைங்க. இப்போ ஏதோ ஒன்று வர்றீங்க, நான் பேசுவாருன்ட்டு நீங்கள் நம்பி வர்றீங்க, நான் பேசாமல் இப்படியே உட்காந்துருந்தா அப்போ நம்ம ஏதாவது பேசும்போது தானே உங்களுக்கு நம்பிக்கை வருது. அப்போ அதே மாதிரி இறைவன்கிட்ட வந்தோடனே நீங்கள் உங்களுக்கு என்ன சிரமமோ அதை கிளியர் பண்ணுறாரு. அதை கிளியர் பண்ணும்போது உங்களுக்கு இறைவன் மேலே நம்பிக்கை வரும். அப்போ நம்பிக்கை வந்தால் தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வருவீங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அந்த நம்ம அவாந்தர பலன்லேயே நின்றுக்கிட்டோம்னா அது நம்மளுடைய புண்ணிய குறைவு. அதில் எச்சரிக்கையாக இருங்க. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அவாந்தர பலனில். அந்த அவாந்தர பலனே எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது.
நீங்கள் செக்கு இருக்குது, அதில் எனக்கு தேங்காயும் போடலை, அரைக்கவும் இல்லை, ஆனால் ஏதோ பலன் கிடைச்ச மாதிரி கற்பனையில் இருந்தீங்கன்னா, ஐயா எனக்கு நான் ரொம்ப நாளாக இருக்கிறேங்க, ஆனால் வந்து எனக்கு நீங்கள் சொல்கிறீங்க அவாந்தர பலன், இது ஒரு பலனும் வரலைங்கன்னா நீங்கள் எண்ணெய், அதாவது முதல்ல செக்குக்குள்ளே ஏன் தேங்காயும் போடல ஆட்டமும் இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் உண்மையிலேயே வந்து அந்த பிராரத்தப்படி எல்லாம் நடக்குது, நான் சாட்சியாக இருக்கிறேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை வந்து கரெக்டாக அபியாசம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பலன் வந்து தான் ஆகும். நெருப்பு வச்சுட்டீங்க, சட்டி வச்சுட்டீங்க, தண்ணி ஊற்றிட்டீங்க, தண்ணி சூடாகுமா ஆகாதா? ஆகும். ஆனால் சூடாகலைங்க சூடாகலைங்கன்னா நீங்கள் நெருப்பு பற்ற வைக்கலின்னு அர்த்தம். அதனால் இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து அவாந்தர பலன் வராதவங்களுக்கு இது. வந்த பலனை வந்த பலனில் மாட்டிக்காதீங்க, அடுத்த கட்டம் மேலே போங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த உலகத்தில் ஒரே ஒரு வார்த்தை, இது நல்லா பலமாக புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்தில் இறைவனை தவிர்த்து மற்றதெல்லாம் அழியக்கூடியது, நிரந்தரமற்றது. இன்க்ளூடிங் the பாடி, இந்த மைண்ட், இந்த இன்டலெக்ட் அழியக்கூடியது. அழியாதது சாட்சியாகி ஈசன். எனக்கு அது மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிறது எப்போ வந்து பலமாக இருக்கிறீங்களோ அப்போ நம்ம அவாந்தர பலனில் மாட்ட மாட்டோம். அப்போ அவரே நம்மளை கரெக்டாக கைட் பண்ணி கூட்டிகிட்டு போவார். இதுதான் வந்து அவாந்தர பலன் முக்கிய பலனுக்கு உண்டான விளக்கம். இன்னொரு தடவை சந்திக்கலாம். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். ஓம் பூர்ணமதக பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தத் சத்.